வாலாந்தூர் நாடு வம்சாவளிகள். ஆதியில் 2 குழந்தைகளுடன் ஒரு தாய் மேற்கு நோக்கி வந்தாள். மூத்தவன் வாலாந்தூர் நாட்டில் வாழ்ந்து ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு கருமாத்தூரில் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அவர்களுக்கு மொந்தக்குட்டி தேவர், சின்னி வீரத்தேவர், கட்டக்கடாய் தேவர், வெள்ளையாண்டி தேவர், சின்னக்காமத்தேவர் ஆகிய 5 பிள்ளைகள் பிறந்தனர். அதில் மூத்த மகன் மொந்தக்குட்டிக்கு நாட்டுத் தலைவர் பதவி வழங்கப்படாமல் இரண்டாவது மகனான சின்னி வீரத்தேவருக்கு வழங்கப்பட்டதால் மொந்தக்குட்டி கோபித்துக் கொண்டு சங்கம்பட்டியில் குடியேறி அங்காள ஈஸ்வரி கோவிலிலிருந்து பிடிமண் எடுத்து செல்லம்பட்டி அருகில் உள்ள சங்கம்பட்டியில் கோவில் கட்டி அங்கேயே தங்கிவிட்டார். அவர் வம்சாவளியினர் இன்றும் சங்கம்பட்டியில் வசிக்கிறார்கள். மற்ற 4 தேவர்கள் வம்சாவளியே வாலாந்தூர் நாட்டின் வம்சாவளிகளாவார்கள். மதுரையில் பாண்டிய மன்னருக்கு படை தளபதியாக முத்துவீரன் இருந்து வந்தார். அந்த நேரத்தில் நாயக்கர்கள் நாடு பிடிக்கும் ஆசையில் தஞ்சாவூரில் சோழ மன்னனை வீழ்த்தி மதுரையில் பாண்டிய மன்னனின் ஆட்சியையும் வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் படையெடுத்தனர். பாண்டிய மன்னனின் படைத்தளபதி முத்துவீரன் போர் புரிந்து பல உயிர்களையும் பல்லாயிரக்கணக்கானோரையும் சிரச்சேதம் செய்து அந்த போரில் வீரமரணம் அடைந்தார். பாண்டிய மன்னர் ஆட்சி முடிந்து நாயக்கர் ஆட்சி மலர்ந்தது. அப்போது முத்துவீரன் வகையராவை கருவோடு அறுக்க நாயக்கர் ஆட்சி நடவடிக்கை எடுத்தது. அந்த சமயத்தில் முத்துவீரன் மனைவி தனது 2 மகன்களை அழைத்துக் கொண்டு நாகமலை கரடு வழியாக மேல் திசை நோக்கி நடந்து பாப்பனார் குளம் எனும் பாப்பாப்பட்டி வந்து சேர்ந்தாள். அப்போது அங்கு வாழ்ந்த ஐயர்களிடம் தானும் தன்னோடு உள்ள 2 குழந்தைகளும் தங்கியிருக்க அனுமதி கேட்டாள். அப்போது அங்கிருந்த ஐயர்கள், நீ அரசாங்க குற்றவாளி, உன்னை தங்க அனுமதித்தால் அது நாயக்கர் ஆட்சிக்கு எதிரானதாகும் என்று கூறி தங்க அனுமதி மறுத்தனர். எனவே முத்துவீரன் மனைவி தன் 2 மகன்களுடன் வாழராஜபுரம் எனும் வாலாந்தூர் நோக்கி வந்தாள். வரும் வழியில் ஆனையூர் வனப்பகுதியில் மூத்த மகன் தொலைந்து விட்டான். வனப்பகுதியில் தேடி பார்த்தும் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு தன் இளைய மகனுடன் வாழராஜபுரம் எனும் வாலாந்தூர் வந்தாள். அங்கு வாழராஜபுர மன்னனிடம் அங்கு தங்கியிருக்க வேண்டினாள். மன்னன், நீ எந்த இனம் என்று கேட்டார். நான் பிள்ளைமார் இனம் என்று கூறி மன்னனை ஏமாற்றி பிரமலை கள்ளர் இனத்தை மாற்றி பிள்ளைமார் இனம் என்று சொல்லி வாழராஜபுரத்தில் தங்கினாள். சிறிது காலம் தன் இளைய மகனுடன் அங்கு வாழ்ந்து வந்தாள். மூத்த மகனை தொலைத்த துக்கம் தாங்காமல் அவனை தேடிச் சென்றாள். மூத்த மகன் கிடைக்கவே இல்லை. எனவே மீண்டும் பார்ப்பன்னர் குளம் எனும் பாப்பாப்பட்டிக்கு தன் இளைய மகனோடு சென்று தான் பிள்ளைமார் இனம் என்று மாற்றிச் சொல்லி பார்ப்பன்னர் குளம் ஐயர்களிடம் அனுமதி வாங்கி அங்கு தங்கினாள். பல வருடங்கள் கடந்தது. மூத்த மகன் காட்டில் மிருகங்களுடன் மிருகமாக வாழ்ந்து வந்தான். மான்களுடன் ஓடி விளையாடிக் கொண்டிருந்தான். ஒருமுறை மான்களுடன் ஓடையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்த போது ஆனையூர் ஜமீன் ஆட்கள் அதை பார்த்துவிட்டு ஜமீனிடம் விவரத்தை சொன்னார்கள். ஜமீனோ அந்த இளைஞனை பிடித்து வரும்படி உத்தரவிட்டார். ஜமீன் ஆட்கள் அவனை பிடிக்க முயற்சி செய்தனர். அவர்களால் முடியவில்லை. பின்பு வலை வீசி பிடித்து ஜமீனிடம் கொண்டு வந்தனர். அந்த இளைஞனிடம் விசாரித்த போது பேசத் தெரியவில்லை, விவரம் சொல்ல முடியவில்லை. காரணம் மொழி தெரியவில்லை. இந்த நிலையில் ஜமீன் அவனை தங்க வைத்து பராமரித்து வரும்படி ஜமீன் பணிப்பெண்களிடம் ஒப்படைத்தார். பணிப்பெண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மனித நாகரீகம், பழக்க வழக்கங்கள், மொழி ஆகியவை பற்றி பயிற்சி கொடுத்து அவரை சராசரி மனிதனாக்கிவிட்டனர். பின்பு அவர் யார், எந்த இனத்தைச் சேர்ந்தவர் என்று கண்டுபிடிக்க பக்கத்தில் உள்ள எல்லா ஊர்களுக்கும் ஜமீன்தார் தண்டோரா போட்டு தகவல் தெரிவிக்க உத்தரவிட்டார். அவ்வாறு தண்டோரா போட்டு தகவல் பரவியவுடன் அவர் நல்ல அழகான இளைஞராக இருந்ததால் பலரும் அவரை சொந்தம் கொண்டாடினர். எனவே உண்மையான தாயை கண்டுபிடிக்க ஜமீன்தார் ஒரு ஏற்பாடு செய்தார். அதன்படி என் மகன்தான் என்று சொந்தம் கொண்டாடிய தாய்மார்கள் அனைவரையும் வரிசையில் உட்கார வைத்து ஒவ்வொரு தாய் மடியிலும் அந்த இளைஞனை உட்கார வைத்தார். தன் மூத்த மகனை தொலைத்த அந்த தாயும் பாப்பாப்பட்டியிலிருந்து வந்து அங்கு பங்கேற்றார். அவர் மடியில் அந்த இளைஞன் உட்காரும் போது இருவரும் ஒருவருக்கொருவர் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். அந்த தாய்க்கு தாய்ப்பால் சுரந்தது. ஜமீன்தார் இவர்தான் உண்மையான தாய் என்று முடிவு செய்தார். அவருக்கும் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வைத்தார். இவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு கருமாத்தூரிலே ஒரு பெண்ணை திருமணம் முடித்து அவர்களுக்கு 5 ஆண் குழந்தைகள் பிறந்தன. மூத்த மகன் மொந்தக்குட்டி சங்கம்பட்டி போய்விட்டதால் மீதமுள்ள ஆரியப்பட்டி சின்னி வீரத்தேவர், சொக்கத்தேவன்பட்டி கட்டக்கடாய் தேவர், சக்கிலியங்குளம் வெள்ளையாண்டித்தேவர், கன்னியம்பட்டி சின்னக்காமத்தேவர் ஆகியோர் வாலாந்தூர் நாட்டின் 4 கரை வம்சாவளியானார்கள். வாலாந்தூர் நாட்டின் வம்சாவளியினரின் வழிபாட்டு முறை. அங்காள பரமேஸ்வரி தெய்வம் கரூர் அருகே உள்ள ஓமந்தூர் நாயக்கர்களுக்கு சொந்தமான தெய்வமாகும். ஒரு சமயம் ஓமந்தூர் நாயக்கர்கள் பிழைப்பு தேடி வாழராஜபுரத்தில் குடியேறினார்கள். அப்போது வாலாந்தூர் வாழராஜபுரம் என்றே அழைக்கப்பட்டது. அவர்கள் வந்த சமயத்தில் வாலாந்தூர் 4 தேவர்களும் ஐயர்கள் வழிபட்ட வெங்கடேச பெருமாளையே வணங்கி வந்தனர். ஓமந்தூர் நாயக்கர்கள் வாழராஜபுரத்தில் வாழ்ந்தபோது தங்களின் தெய்வமான அங்காள பரமேஸ்வரியை வாலாந்தூரில் வைத்து வணங்கி வந்தனர். சிறிது காலம் வாழ்ந்துவிட்டு பின்பு சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். 4 தேவர்களுக்கும் பஞ்சம் ஏற்பட்டது. அங்காள பரமேஸ்வரி தெய்வமும் நாயக்கர்களும் வாழ்ந்தபோது செழிப்பாக இருந்த 4 தேவர்களும் நாட்டாமங்கலம் அக்காமகன் சக்கரையும் ஓமந்தூர் சென்று நாயக்கர்களையும் அவர்கள் வணங்கிய அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தையும் கொண்டு வந்து வாழராஜபுரத்தில் சேர்த்து அங்கு கோவில் கட்டி நாயக்கர்களையே பூசாரியாக்கி வழிபட்டு வந்தனர். அன்று முதல் இன்று வரை நாயக்கர் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே வழி வழியாக பூசாரிகளாக இருந்து வருகின்றனர். அதற்கு பின்பு 4 தேவர் வம்சமும் பல்லாயிரக்கணக்கில் பெருகி சின்னி வீரத்தேவர் வம்சம் ஆரியப்பட்டியில் குடியேறி கல்யாண கருப்பு கோவிலை குல கோவிலாகவும், கட்டக்கடாய் தேவர் வம்சம் சொக்கத்தேவன் பட்டியிலும் வாழ்ந்து கொண்டு ஐயனார் கோயிலையும், வெள்ளையாண்டித்தேவர் வம்சம் சக்கிலியங்குளத்தில் வாழ்ந்து கொண்டு பெத்தனசாமி கோயிலையும், சின்னக்காமத்தேவர் வம்சம் கன்னியம்பட்டியில் வாழ்ந்து கொண்டு காமாட்சி அம்மனையும் தங்கள் குல தெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். 4 தேவர்களுக்கும் தங்களுக்கென்று தனித்தனி கோவில்கள் இருந்தாலும் வாலாந்தூரில் இருக்கும் அங்காள பரமேஸ்வரி தெய்வமே அவர்களின் குல தெய்வமாகும். புத்தூர் நாடு 4 கரை. முதல் கரையான பின்னத்தேவர் வம்சாவளிகள். மேலூருக்கருகில் நரசிங்கம்பட்டியிலிருந்து வெள்ளை பின்னத்தேவர் தன் மனைவி சின்னக்காளுடன் பிரமலை நாட்டிலுள்ள அனுப்பப்பட்டிக்கு வந்தார். அவர் அங்கு இறந்துவிடவே சின்னக்காள் தன் இரு மகன்கள் பெரிய பின்னத்தேவரையும் சின்ன பின்னத்தேவரையும் அழைத்துக் கொண்டு நல்லுத்தேவன் பட்டியில் குடியமர்ந்தார். பெரிய பின்னத்தேவருக்கு உடையாத்தேவன், உலகாத்தேவன் என்ற 2 பிள்ளைகள். உடையாத்தேவனுக்கு கருமாத்தூர் மண்ணுலா தேவர் கூட்டத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து 2 ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். அவர்களில் ஒருவர் போத்தம்பட்டியிலும் மற்றொருவர் மலைப்பட்டியிலும் வாழ்கின்றனர். சின்ன பின்னத்தேவர்தான் புத்தூர் நாட்டு தலைவரான துறைவெள்ளை பின்னத்தேவர். இவர்களைத்தான் பின்னத்தேவன் கரை என்றழைக்கிறார்கள். பின்னத்தேவர் வம்சாவளிகளின் வழிபாட்டு முறை. இவர்கள் போத்தம்பட்டி புன்னூர் ஐயனார் என்கிற ஐயங்கோயிலை குலக்கோவிலாக வழிபடுகின்றனர். இக்கோவில் உசிலம்பட்டி பேரையூர் ரோட்டில் நல்லுத்தேவன்பட்டிக்கருகில் பண்ணைப்பட்டி கம்மாய்க்கரைக்கு கிழக்கில் அமைந்துள்ளது. போத்தம்பட்டி மலைப்பட்டி உடையாத்தேவர் வம்சத்தவர்கள் மட்டும் போத்தம்பட்டியில் உள்ள ஒச்சாண்டம்மனை வழிபட்டு விட்டுத்தான் ஐயங்கோவிலுக்கு வருவார்கள். போத்தம்பட்டி புன்னூர் ஐயங்கோயில். வெள்ளை பின்னத்தேவர் தன் அண்ணன் நரசிங்கத்தேவருடன் அனுப்பப்பட்டியில் குடியமர்ந்து வாழ்ந்த நேரத்தில் வெள்ளை பின்னத்தேவர் இறந்துவிட்டார். வெள்ளை பின்னத்தேவரின் மனைவி சின்னக்காள் தன் மச்சானுடன் கோபித்துக் கொண்டு புன்னூர் ஐயனார் சாமியின் பிடி மண்ணை ஒரு வலசக்கூடையில் சுமந்து கொண்டு தன் இரு மகன்களாகிய பெரிய பின்னத்தேவரையும் சின்ன பின்னத்தேவரையும் அழைத்துக் கொண்டு மேற்கு நோக்கி வந்தாள். நீண்ட தூரம் நடந்து வந்ததால் களைப்படைந்து ஓய்வெடுக்க கொண்டு வந்த வலசக்கூடையை நல்லுத்தேவன்பட்டி அருகிலுள்ள பண்ணைப்பட்டி கண்மாய்க்கு கிழக்கில் ஒரு ஆலமரத்தடியில் இறக்கி வைத்தாள். சிறிது நேர ஓய்வுக்கு பின் கூடையை தூக்கிய போது அவளால் அக்கூடையை தூக்க முடியவில்லை. தான் கொண்டு வந்த சாமி இங்கேயே குடிகொண்டு விட்டதாக கருதி அங்கேயே தங்கிவிட்டாள். பின்பு பெரிய பின்னத்தேவருக்கு கிழக்கு பகுதியையும் சின்ன பின்னத்தேவருக்கு மேற்கு பகுதியையும் பகிர்ந்து தந்தாள். பெரிய பின்னத்தேவருக்கு உடையாத்தேவன், உலகாத்தேவன் என்ற 2 பிள்ளைகள் இருந்தனர். மூத்தவர் உடையாத்தேவருக்கு கருமாத்தூர் ஒச்சாண்டம்மனை வழிபடுகின்ற மண்ணுலா தேவர் 6 தேவர் வம்சத்தில் ஒரு பெண்ணை திருமணம் முடித்தார். அவர்களுக்கு நீண்ட காலமாக பிள்ளைகள் இல்லை. ஒரு சமயம் உடையாத்தேவரின் மாடு ஒன்று அவர் தம்பிக்குச் சொந்தமான குழுதானியில் தண்ணீர் குடித்துவிட்டது. அதற்கு தம்பியின் மனைவி, இந்த மலட்டுப்பயல் மாடு என் குழுதானியில் தண்ணீர் குடிக்கின்றதே என்று திட்டியிருக்கின்றாள். இதனை கேட்ட உடையாத்தேவருக்கு கோபமும் ஆங்காரமும் ஏற்பட்டு தான் திருமணம் செய்த வம்சத்தார் வழிபடுகின்ற ஒச்சாண்டம்மன் கோவில் பூசாரியிடம் சென்று, உங்கள் வீட்டில்தான் திருமணம் செய்தேன், எனக்கு பிள்ளை வரம் கொடு என்று கேட்டார். அதற்கு பூசாரி, பிள்ளை வரம் கொடுக்கின்றேன், பிள்ளை பிறந்தால் என் தாய் ஒச்சாண்டம்மனைத்தான் முதலில் தெய்வமாக வழிபட வேண்டும், முதல் பெயர் கொடுக்க வேண்டும், சம்மதமா என்று கேட்டாராம். உடையாத்தேவரும் சம்மதம் என்று சொன்னார். பூசாரி கோவில் பிடிமண் கொடுத்து போய் வா என சொல்லி அனுப்பி வைத்தாராம். அதன் பிறகு உடையாத்தேவருக்கு 2 ஆண் பிள்ளைகள் பிறந்தன. பூசாரி சொன்னது போல் போத்தம்பட்டியில் ஒச்சாண்டம்மன் கோவில் கட்டி அன்று முதல் இன்று வரை போத்தம்பட்டியிலும் மலைப்பட்டியிலும் வாழ்கின்ற உடையாத்தேவர் வம்சம் முதலில் ஒச்சாண்டம்மனை வழிபட்டு விட்டுத்தான் நல்லுத்தேவன்பட்டி கண்மாய்க்கரை அருகில் உள்ள ஐயங்கோவிலுக்கு வருகின்றனர். சின்ன பின்னத்தேவர் என்ற வெள்ளை பின்னத்தேவர் நீர்வளம், நிலவளம், மழைவளம் மிக்க பகுதியில் பெரிய நிலக்கிழாராக வாழ்ந்து அனைவராலும் துறை வெள்ளை பின்னத்தேவர் என்றழைக்கப்பட்டார். இரண்டாவது கரையான ராமசாமி தேவர் வம்சாவளிகள்.